வணக்கம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறது தெரணி, அதாவது பாவட்டாவினுடைய வகையை சேர்ந்த இரண்டாவது தாவரம் தெரணி. இது வந்து மே மாதத்தில் இப்போ வந்து பூக்காலம், நல்ல பூக்காலம். எப்படி பூத்து குலுங்கியிருக்குன்னு பாருங்கள். அருமையான பூக்கள், செடி முழுவதுமே வந்து நல்லா பூத்துருக்கு. அருமையான வாசம். இந்த வாசனை வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து மீட்டர் தூரத்துக்காவது காற்றுல வீசுது. பாருங்கள், ஃபுல்லாக பூத்து குலுங்கியிருக்கு. திரணியினுடைய பூக்காலம் எது? மே மாதம். ம் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பூக்கள் இது. மே மாதம் தொண்ணூத்தெட்டு கிடையாதுங்க. ஒரு பாட்டு வரும், மே மாதம் தொண்ணூத்தெட்டில் மேஜர் ஆனேன். அந்த பூக்கள் கிடையாது இது. மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பூக்கள் பூத்துருக்கு. பார்த்தீங்களா? மொபைலில் வந்து இருங்க, பூக்களை நல்லா காட்டுறேன். தெரியுதா? வெச்சி பூ மாதிரி தான் இருக்கும் இந்த பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா. வெச்சி பூக்களும் இப்படித்தான் இருக்கும். வெச்சி பூக்கள் மாதிரியே பூக்கக்கூடிய பூக்கள் தான் இதுவும். பார்த்தீங்களா? தேனீக்கெல்லாம் தேன் எடுத்துக்கிட்டு இருக்கு பாருங்க. இதில் தேன் வந்து மிகுந்து காணப்படுறதுனால தேனீக்கள் நிறையா வந்து தேன் எடுத்துக்கிட்டு இருக்கு. பாருங்கள், எவ்வளவு அருமையான பூக்கள்னு பாருங்க. சொரிஞ்சு கிடக்கு செடி ஃபுல்லாக, செடி முழுவதுமே பூக்கள் நிரம்பி வழிகிறது. உங்கள் பகுதியில் இந்த செடி இருந்ததுன்னா போய் பாருங்கள், அருமையான வாசனையாக இருக்கும். பெண்கள் கட்டி வைக்கலாம் அந்த பூக்களை. ஆனால் இந்த காலத்து பெண்கள் யாரும் வைக்கிறதில்ல. ஆனால் பழங்காலத்து பெண்கள் எல்லாமே இந்த மாதிரி இயற்கையில் மருந்தடிக்காமல் இயற்கையாக பூத்த பூக்களை தான் வந்து சூடியிருக்காங்க. அதனால தான் அந்த காலத்தில் வீரமும் அறிவும் சிறந்து விளங்கியது. இந்த காலத்தில் மாதிரி இன்டர்நெட்டை நம்பி இல்லை அறிவு. ம் அந்த காலத்தில் வந்து அந்த காலத்து மகளிர் அனைத்திலும் சிறந்து விளங்கியதற்கு காரணம் இது போன்ற இயற்கை சார்ந்த வாழ்வியல் தான். பார்த்தீங்களா? எம்பிட்டு அழகாக பார்த்துங்க. வெச்சி பூக்கள் மாதிரியே கொத்து கொத்தாக பூக்கும், வெண்ணிறமாக இருக்கும். இப்போ கொஞ்சம் பூக்கள் வந்து கொஞ்சம் மாறி கொஞ்சம் இள மஞ்சளுக்கு மாறி இருக்கு. ம் இது என்ன பூ? தெரணி பூக்கள். தெரணி பாவட்டாவினுடைய ரெண்டாவது வகை. பாவட்டான்னு சொல்லுவாங்க சில இடங்கள்ல, ஆனால் உண்மையானது தெரணி. பாருங்கள், பூக்கள் எடுத்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு காட்டுறதுக்காகத்தான் நண்பர்களே இந்த வீடியோ, வேற ஒன்றும் இல்லை.